Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, உன்னுடைய காரியத்தை இன்றைக்கு கர்த்தர் வாய்க்க பண்ண போகிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் காரியம், அதாவது நெடு நாட்களாக நடக்காத காரியத்தை இன்றைக்கு கர்த்தர் வாய்க்க பண்ண போகிறார். அது திருமண காரியமாக இருக்கலாம், குழந்தை கற்பத்தின் கனிக்கான காரியமாக இருக்கலாம், மனசு சம்பந்தப்பட்ட காரியமாக இருக்கலாம், குழந்தையின் எதிர்காலத்தை குறித்த காரியமாக இருக்கலாம், நல்ல வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு காரியமாக இருக்கலாம். எந்த காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தை இன்றைய நாளில் கர்த்தர் வாய்க்க பண்ண போகிறார். இப்போ நம்ம பைபிளில் சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆண்டவருக்கு நம்முடைய வழிகளை ஒப்புவித்து அவர் மேலே நம்பிக்கையாக இருக்கும்போது அவர் நம்ம எதிர்பார்க்கிற காரியத்தை, நம்ம விரும்பின காரியத்தை கண்டிப்பாக நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறாரு. இப்போ நெடு நாட்கள் ஆகியும் திருமணம் நடக்காத பட்சத்தில் திருமண தடையினால் என்னுடைய வாழ்க்கையில் இனி என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ, எனக்கு திருமண காரியங்கள் வாய்க்குமா, என் கூட படித்தவங்கெல்லாம் திருமணத்தில் திருமணம் பண்ணி குழந்தை செல்வம்னு கற்பத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டு நல்லா இருக்கிறாங்களே, ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே வாய்க்காமல் இன்னைக்கு நான் எதிர்பார்த்த காரியம் எதுவுமே நடக்காமல் நான் தனிமையில் இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலையோடு இருக்கீங்களா? இல்லைன்னா கற்பத்தின் கனி எனக்கு கூட படித்தவங்களுக்கெல்லாம் கற்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்பட்டு எல்லாரும் கற்பத்தின் கனினால் நிரப்பப்பட்டு இருக்காங்களே, எனக்கு மட்டும் இந்த கற்பத்தின் கனி ஆண்டவர் ஆசீர்வதிக்கலே, என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு கற்பத்தின் கனி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கவலையோடு இருக்கிறவங்களுக்கும், அது போலவே என்னுடைய வாழ்க்கையில் கடன் பிரச்சனை நிமித்தமாக ஒழுங்காக என்னால் சாப்பிட வர முடியாத அளவு மனதளவில் பாதிக்கப்பட்டு என் எப்படி நான் இந்த கடத்தை நான் அடைப்பேன் அப்படின்னு சொல்லி கவலையோடு இருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் ஆண்டவர் சொல்கிற வார்த்தை என்னென்னா, இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்த்த காரியத்தில் உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவேன்னு சொல்கிறாரு. ஆமீன், ஹல்லேலூயா. இதுக்கு ஆதாரமாக நம்ம பைபிளில் பா பார்க்கும்போது எபிரேயு எபிரேயு என்ற ஒரு மனிதன் தன்னுடைய பனிரெண்டு வயது சிறுமி மகள், தன்னுடைய மகள் பன்னிரெண்டு வயதான மகள் வியாதி படுக்கையில் மரண படுக்கையில் இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது இந்த எபிரேயு பெரிய படைத்தளபதியாக இருந்தாலும் அவன் ஒவ்வொரு இடமா ஆண் ஆண்டவரை தேடி வாராரு. இங்கே இருப்பாரா இங்கே இருப்பாரா அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகள் மரிச்சு போகக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக ஆண்டவர் தன்னுடைய மகளுக்கு கண்டிப்பாக அற்புதத்தை செய்வார் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட ஒவ்வொரு இடமா இந்த எபிரேயு ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கறதுக்காக வாராங்க. அவர் அந்த காலகட்டத்தில் என்னென்னா மொபைல் எதுவுமே கிடையாது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா யாரையாவது நம்ம கால் பண்ணி கேட்கணுன்னா, ஏதாவது வி விஷயங்கள் வந்து யாராவது எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணுன்னா மொபைல் பண்ணி, அதாவது கால் பண்ணி நம்ம பேசிக்கலாம் ஃபோனில். ஆனால் அந்த காலகட்டத்தில் இயேசு கிறிஸ்துவோட காலகட்டத்தில் ஃபோன்கிறதே இல்லாமல் இருந்தது. அதனால இந்த எபிரேயு தன்னுடைய குழந்தைக்கு, தன்னுடைய மகளுக்கு அந்த மரண படுக்கையிலிருந்து மாற்ற ஆண்டவரால் முடியும், அவர் வந்தால் நம்ம பிள்ளை சரியாயிரும் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட ஒரு நம்பிக்கையோட ஒவ்வொரு இடமா இந்த எபிரேயு ஆண்டவரை தேடி அலைகிறாரு. அப்போ ஒவ்வொரு இடமா போய் கேட்குறாரு. கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, நேற்று தான் அங்கே இருந்தாங்க, இன்னைக்கு காணலை, எங்கே இருக்கிறாரோ தெரியாது அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவரும் கே ஒவ்வொருத்தற்றையாக போய் கேட்டுச்சு இருக்கும்போது அப்போ இந்த அதாவது இந்த பட்டணத்துக்கு ஆண்டவர் இன்னைக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த செய்தி ஒருவர் சொன்ன உடனே இந்த எபிரேயு ஆண்டவரை நோக்கி ஆண்டவரை பார்க்கறதுக்காக வாராரு. வந்து அந்த எபிரேயு ஆண்டவரை சந்திச்சு தன்னுடைய பன்னிரெண்டு வயது மகள் மரண படுக்கையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா, எப்படியாவது அவளுடைய வியாதியை நீங்கள் சரியாக்கிருங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவரை கண்ட உடனே ஆண்டவரை தொட்டு வணங்குறாரு. அப்போ அவருடைய தாழ்மையை பாருங்க. இந்த எபிரேயு ஆண்டவர் மீது ஒரு நம்பிக்கை வச்சிருந்தாரு, விசுவாசம் வச்சிருந்தாரு. இன்னொன்று, கண் கண்ட உடனே கண்ணீரோட ஆண்டவருக்கு பாதத்தடியில தாண்டு வணங்குறாரு. இப்போ ஆண்டவர் வந்து அற்புதம் நம்ம பிள்ளைக்கு செய்வார் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட ஆண்டவற்றை எபிரேயு என்ன சொல்றான்னா, ஆண்டவரே நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து என் பிள்ளைய தொட்டா போதும், என் பிள்ளை எனக்கு சரியாயிருவா அப்படின்னு சொல்லி ஆண்டவற்றை இந்த எபிரேயு கேட்குறாரு. ஆண்டவற்றை இந்த எபிரேயு கேட்குறாரு. உடனே ஆண்டவரும் சரின்னு சொல்லிட்டு வெசையா, ஏன்னா பிள்ளைக்கு ரொம்ப உடம்புக்கு முடியாமல் இருந்ததுனால பட படன்னு வேகமாக எல்லாரும் போயிருக்க கூடும். ஆண்டவரும் கூடால போயிட்டே இருக்கும்போது அந்த வழியில் ஒரு அற்புதம் நடக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெரும்பாடுள்ள ஸ்திரீ ஆண்டவரை கண்டு இவருடைய வஸ்திரத்தின் நுனியை தொட்டா எனக்கு அந்த வியாதி சரியாகும் அப்படின்னு சொல்லி விசுவாசிச்சுட்டு ஆண்டவருடைய வஸ்திரத்தின் நுனியை தொடுறாங்க. வேக வேகமாக எபிரேயோட குழந்தைய காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருந்தா ஆண்டவருடைய வஸ்திரத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது. இதை ஆண்டவர் ஃபீல் பண்ணுறாரு. அப்படியே நிற்கிறாரு. நின்றுட்டு என்னுடைய வஸ்திரத்தை தொட்டது யார், என்கிட்ட இருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு வந்தது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நின்று கேட்டு அங்கே அவர் சாட்சி சொல்லி அற்புதம் அந்த இடத்துல நடக்குது. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஆயிருக்கும். இந்த எபிரேயோட மனசு எப்படி இருந்திருக்கும்? ஆண்டவர்கிட்ட போனால் நம்ம பிள்ளை சரியாயிருவ அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு விசுவாசத்தினால ஆண்டவரை வந்து கூப்பிட்டோம். ஆனால் இங்கே ஆண்டவர் வர்றதுக்கு தாமதிக்கிறாரே, நம்ம குழந்தைய எப்படி நம்ம காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி கலங்கி போய் நின்றுப்பாரு இந்த எபிரேயு. இப்படி கலங்கி போய் நின்ன இந்த எபிரேயர் எதிர்பார்த்தது மாதிரியே பிள்ளை மரிச்சு போனா அப்படிங்கிற ஒரு செய்தியும் வருது. அப்போ இந்த எபிரேயருடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும் பாருங்க. தன்னுடைய பிள்ளை எப்படியாவது சரியாயிரும் அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவர்கிட்ட போய் ஆண்டவர்கிட்ட சொல்லி ஆண்டவரையும் கூட்டிட்டு வரும்போது பாதி வழி வர ஆண்டவர் வந்தார். ஆனால் அங்கே போய் சேர்றதுக்கு முன்னாடியே குழந்தை மரிச்சு போயிடுச்சு. அப்போ பிள்ளை உயிரோடு இருந்தாதான் ஆண்டவர் அற்புதம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி இந்த எபிரேயர் நினைச்சிருப்பாரு. ஆனால் பிள்ளை தான் மரிச்சு போச்சே, இனி என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி மனசளவில் அந்த எபிரேயருடைய எபிருடைய கவலை எப்படி இருந்திருக்கும் யோசித்து பாருங்க. இன்னைக்கு நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு கவலையில் நீங்கள் இருக்கீங்களா? கடன் பிரச்சனை நிமித்தமாக ஐயோ என் கடன் பாரத்தை நான் எப்படி மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி கவலையோடு இருக்கீங்களா? வேதனையோடு இருக்கீங்களா? கண்டிப்பாக ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். இப்படி எபிரேயு பருது கவலையோடு இருக்கும்போது என்னெல்லாம் யோசித்திருப்பார், யோசித்து பாருங்க. நான் கஷ்டப்பட்டு ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து என் பிள்ளைய தொட்டா சரியாகும்னு சொல்லி நான் விசுவாசத்தோடு கூட்டிகிட்டு வந்தேனே, ஆனால் என் பிள்ளை இப்போ மரிச்சு போச்சே, எப்படி என் பிள்ளைய சரியாக்க முடியும், இனி அவ்வளோந்தானா அப்படின்னு சொல்லி அந்த எபிரேயு கலங்கி இருக்கும்போது ஆண்டவர் எபிரேயு பார்த்து சொல்கிறாரு, விசுவாசம் உள்ளவனா இரு, விசுவாசம் உள்ளவனாயிரு. நீ என்கிட்ட வந்துட்டால, நீ என்னை நோக்கி வந்துட்டால, நான் கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வேன் அப்படின்னு சொல்லி விசுவாசம் உள்ளவனாயிரு அப்படின்னு சொன்னார். அப்போ உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு தடைகள் இருக்கா, கவலைகள் இருக்கா, வேதனை இருக்கா, போராட்டம் இருக்கா, நிந்தனைகள் இருக்கா? அதன் நிமித்தமாக நீங்கள் கவலையோடு இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிற வார்த்தை என்னன்னா, விசுவாசம் உள்ளவனா இரு. இப்போ எபிரேயோ நம்ம பார்க்கும்போது எபிரேயு எபிரு விசுவாசம் உள்ளவனாக இருந்தான். ஆண்டவர்கிட்ட தன்னுடைய பிள்ளைக்கு உடம்பு வியாதி சரியாகணும்னு சொல்லி கண்ணீர் வடித்தார். தாழ்ந்த ஆண்டவருடைய பாதத்தை வணங்கினாரு. இப்படி ஆண்டவர் வந்து எபிரேயர் எபிருடைய அந்த மனசை தான் பார்த்தாரு, அந்த தாழ்மையை பார்த்தாரு, அவருடைய ம நொறுங்குண்ட இருதயத்தை ஆண்டவர் பார்க்குறாரு. இன்னைக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு வாழ்க்கையில் மனசளவில் பாதிக்கப்பட்டு எப்படி எபிரு வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தானோ அதே விட மேலான கஷ்டத்தை நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேனே, என் வாழ்க்கையில் ஒரு கஷ்டங்கிற நீங்காதா, எனக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்காதா, நான் இன்னும் எத்தனை வருடம் இப்படி கண்ணீரோடு ஜெபிக்க வேண்டும், என் வாழ்க்கையில் எந்த ஒரு ஆசீர்வாதமும் நிரந்தரம் இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலையோடு இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம், கண்ணீரோடு இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். கண்டிப்பாக உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவுது. ஆண்டவர் சொல்கிறாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லியிருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அந்த பாரம், அந்த கஷ்டம், அந்த வேதனைகளை மனிதனிடம் சொல்லுவதை காட்டிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிட்ட சொல்லும்போது அங்கே ஒரு பெரிய சமாதானம் நம்ம வாழ்க்கையில் கடந்து வரும். ஆசீர்வதிக்கப்படுவோம், தடை கற்கள் மாறும். நம்ம நினைக்கலாம் எத்தனையோ வருடங்கள் நம்ம ப்ரேயர் பண்ணியிருக்கோம், இன்னும் அதுக்குள்ள பதில் ஆண்டவர் தரலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் வேதனையோடு இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். கண்டிப்பாக ஆண்டவர் நீங்கள் வேண்டின காரியத்தில் ஒரு அற்புதத்தை செய்து அதிசயத்தை செய்வார். கலங்காதீங்க.
ஆண்டவரை சுற்றி ஒரு திரளான கூட்டம் நடந்து வந்துட்டு இருந்துல்ல. அப்போ ஆண்டவர் பெருமை கொண்டாரா? என்னை பார்த்து என்ன நான் என்னை சுற்றி ஒரு பெரிய கூட்டமே வருது அப்படின்னு சொல்லி இல்லை. ஆண்டவர் அந்த கூட்டத்தை பார்த்து, அந்த ஜனங்களை பார்த்து ஆண்டவர் என்ன செய்தாரு? ஐயோ, என்னுடைய பிள்ளைங்க, என்னுடைய ஜனங்கள் பாவத்தின் பிடியில் மாட்டிக்கொண்டாங்களே, இதிலிருந்து வெளியே வர மாட்டாங்களா? பாவத்தின் நிமித்தமாக உள்ள வியாதியில கஷ்டப்படுறாங்களே, இதிலிருந்து அவங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா என்று ஆண்டவர் என்ன செய்தாரு? கவலைப்பட்டாரு, கண்ணீர் வடிச்சாரு. அதான் சொன்னாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொன்னாரு. உங்க வாழ்க்கையில இருக்கிற வருத்தங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த வருத்தத்தின் நிமித்தமாக உள்ள சுமைகள், கண்ணீர், வேதனை அனைத்தும் மாறணும்னா, உங்கள் கவலை எல்லாம் மாறணும்னா, நீங்கள் உங்கள் மனசில் உங்கள் பாரத்தை தூக்கி வைக்கக்கூடாதுங்க. அதை ஆண்டவர் சமூகத்தில் இறக்கி வைக்கும்போது அந்த மன பாரத்தை ஆண்டவர் மாற்றி போடுவார். நம்ம நினைக்கலாம், நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த கஷ்டம் வந்தாலும் நம்ம மட்டும்தான் இருந்து கண்ணீர் வடிக்கிறோம், நம்ம வடிக்கிற கண்ணீர் யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லி. ஆனால் நீங்கள் மனுஷனுடைய கண்களை மறைச்சிருக்கலாம், ஆனால் ஆண்டவருடைய கண்களை ஒரு நாளும் மறைக்க முடியாது. அவர் சமாதான தேவன், வல்லமையுள்ள தேவன், அவர் நீதியின் தேவனாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் ஒரு நீதியை ஆண்டவர் கண்டிப்பாக செய்வார். நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தில் ஒரு பெரிய சமாதானத்தை, ஆசீர்வாதத்தை, வெற்றியை தர அவர் வல்லவராக இருக்கிறாரு. அதுக்கு என்ன தேவை? விசுவாசம் தேவை. விசுவாசம் உள்ளவனாக இருந்தேன்னு சொல்லியிருக்கு. கண்டிப்பாக ஆண்டவர் உங்கள் விசுவாசத்தின் அடிப்படையில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை தர வல்லவராக இருக்கிறாரு. இப்போ பைபிளில் அன்னால பாருங்க, குழந்தை இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக எல்லாரும் குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு சொல்லி இந்த அன்னால ஏளனமாக பேசினாங்க. பல பல வார்த்தைகளால் காயப்படுத்தப்பட்டாள் இந்த அன்னாள். தன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தவங்க சொல்லுக்கு ஒரு கேள்விக்குறியாகவும் ஒரு கிண்டலாகவும் இருந்த அன்னாள் மனசில் காயத்தோட எங்கே வந்தான்னா ஆண்டவர் சமூகத்துக்கு வந்தா. ஆண்டவர் சமூகத்தில் வந்து அவளுடைய கண்ணீரை, அவளுடைய மன வேதனையை ஆண்டவர் சமூகத்தில் அப்படியே ஊ வடித்தாள், ஊத்துனா. அவங்க மனசை பாரத்தில் அந்த பாரத்தை அப்படியே ஆண்டவர் சமூகத்தில் ஊற்றும் போது ஆண்டவர் அவளுக்கு ஒரு கற்பத்தின் கனியை ஆண்டவர் ஆசீர்வதிச்சாரு.
உங்கள் வாழ்க்கையில் நம்ம பைபிள் எடுத்துட்டு சர்ச்சுக்கு போகிறோம், எப்போ பார்த்தாலும் சர்ச்சு சர்ச்சுன்னு போகிறோம். கேட்டோன்னா சண்டே கிளாஸ் இருக்குது, விபிஎஸ் இருக்குது, ஆராதனை இருக்குது, சண்டே கிளா சண்டே அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றுக்கும் நம்ம போகிறோம். பெண்கள் சங்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி, பைபிள் ஸ்டடி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் நம்ம போகிறோம். என்னைக்காவது தனியாக போய் உட்காந்துருந்து ஆண்டவர் சமூகத்தில் ப்ரேயர் பண்ணியிருக்கோமா? குடும்பமாக ஆண்டவர் சமூகத்துலேருந்து ப்ரேயர் பண்ணியிருக்கோமா? சர்ச்சில் போய் குடும்பமாக இருந்து ப்ரேயர் பண்ணியிருக்கோமா? சற்று சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா நம்ம சர்ச்சில் போகும்போது அங்கே தெய்வீக பிரசன்னத்தை நம்ம ஃபீல் பண்ண முடியும். எப்போவுமே அங்கே ஆராதனை நடக்கும்போது ஆண்டவரின் வல்லம் அங்கே நிரம்பி போய் இருக்கும். அப்போது நம்ம அங்கே போய் உட்கார்ந்து இருந்து ப்ரேயர் பண்ணும்போது ஆண்டவர் வல்லமை முழுவதுமாக இருக்கும்போது அவருடைய பிரசன்னத்தால் நம்ம நிரப்பப்படுவோம். இன்னொன்று, ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்குறத ஃபீல் பண்ண முடியும். இப்போ நிறைய பேர் யோசிக்கலாம், ரகசியமாக இருக்கிறவங்க, ஐயோ எங்களால் சர்ச்சுக்கெல்லாம் போக முடியாது, நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி. ஆமாங்க, உங்களால் போக முடியலைனாலும் ஆண்டவர் சொல்கிற வார்த்தை என்னென்னா, நீங்களே நான் தங்கும் ஆலயம். உங்கள் இருதயத்துக்குள்ள ஆண்டவர் இருக்கிறாரு, உங்கள் கண்ணீரை காண்கிற தேவனாய் இருக்கிறாரு. அந்த இருதயத்துக்குள்ளே இருக்கிற ஆண்டவரை நீங்கள் ஏசப்பா என்னுடைய வாழ்க்கையில் துவண்டு போயிருக்கிற வாழ்க்கையில், மரணத்தின் பிடியில் இருக்கிற என் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் கேட்கும்போது, ஆண்டவர் சமூகத்தில் விசுவாசத்தோடு கேட்கும்போது கண்டிப்பாக ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் துவண்டு போயிருக்கிற இந்த வாழ்க்கையை மறுபடியும் துளிர்விட பண்ணுவார் அப்படின்னு சொல்லி நம்ம விசுவாசத்தோடு கேட்கும்போது கண்டிப்பாக ஆண்டவர் அந்த வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வார். கலங்காதீங்க, வேதனை அடையாதீங்க. என்னுடைய வாழ்க்கை இனி துவண்டு போனது தான், இனி என்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு ஆசீர்வாதமும் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு நெகட்டிவான சிந்தனையை விட்டுட்டு ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் பெரிய அற்புதத்தை செய்வார், அதிசயத்தை செய்வார். என்னுடைய வாழ்க்கை கண்டிப்பாக ஆசீர்வதிக்கப்படும், அதுவும் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்படும். என்னுடைய பாரங்கள் வருத்தங்கள் எல்லாம் இன்றைய நாளில் ஆண்டவர் அவருடைய கல்வாரி சிலுவையின் இரத்தத்தினால கழுவிட்டாரு. என் பாவம் என்கிட்ட வெளியே போயிடுச்சு, என் சாபம் முற்றிலுமாக நீங்கிடுச்சு. பாவத்தின் நிமித்தமாகவும் சாபத்தின் சாபத்தின் நிமித்தமாகவும் உள்ள வியாதி முற்றிலுமாக என்கிட்ட இருந்து வெளியிறங்கிட்டு நான் பரிசுத்தமாக்கப்பட்டேன். ஆண்டவர் என்னை ரட்சிச்சாரு, கண்டிப்பாக ஆண்டவர் என் இருதயத்தில் வந்து வாசம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி நம்ம விசுவாசத்தோடு கேட்கும்போது அந்த ஜெபங்கள் கண்டிப்பாக ஆண்டவர் வந்து அற்புதம் செய்வார். உங்கள் பாவத்திலிருந்தும் உங்கள் சாபத்திலிருந்தும் ஆண்டவர் விடுதலை தந்து அதில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வல்லவராக இருக்கிறாரு.
இப்படி ஆண்டவர் நம்முடைய பாவங்களையும் சாபங்களையும் நீக்கி நம்ம வாழ்க்கையில் நம்ம எதிர்பார்த்த காரியத்தில், நம்ம நெடுநாட்களாக வெயிட் பண்ணிட்டு இருந்த காரியத்தில் இன்றைய நாளில் ஒரு அற்புதத்தை செய்வார். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத ஒரு நல்ல தருணத்தை, ஒரு நல்ல நேரத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா நீங்கள் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள் அனைத்தையும் நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா. வாழ்க்கையில் ஏற்படுகிற தடைகள் அனைத்தையும் அப்பா உங்களுக்கு தெரியாமல் இருக்காது ஆண்டவரே. அப்பா, அது நிமித்தமாக உள்ள வருத்தங்களையும் பாரங்களையும் கண்ணீரோடு சொல்லி ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்களையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற அந்த போராட்டங்கள், கவலைகள், நிந்தனைகள், அவமானங்கள் அனைத்தையும் அப்பா நீங்கள் மாற்றி போட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அவங்க எதிர்பார்க்கிற காரியத்தில் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. மனிதர்களால் கைவிட்ட அப்பா ஒவ்வொரு நபருக்கும் நீங்கள் கூட இருந்து வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அவங்க வாழ்க்கையில் நீங்கள் அற்புதமும் அடையாளமும் செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் அப்பா தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்களும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நீங்கள் எதிர்பார்த்த காரியத்தில் நடத்துவார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.